என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு வெந்தய சாதம் செய்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்குங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கசப்பு இருக்காது. அதுக்காக வெந்தயம் வந்து ஒரு 1.5 மணி நேரமாக ஊறிட்டு இருக்குதுங்க. இன்னொரு அரை மணி நேரம் ஊறட்டும். நான் இந்த அரிசி வந்து இதில் ஒரு டம்ளர் எடுத்துருக்குங்க. அதாவது ஒரு 150 கிராம் இருக்குங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர், சின்ன டம்ளர் தான் வழியாக எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளருக்கு தான் நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டேங்க. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. ஏன்னா எங்கள் வீட்டு அரிசி பழைய அரிசியாக போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நல்லா ஊறினா தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அரிசி அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. நான் தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இந்த வெந்தயம் வந்து ஊற வைக்கும் போதே நீங்கள் ஒரு 2-3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஊற வையுங்க. அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. இந்த சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணல, அப்படியே முழுசாக போட்டுட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பிடிக்கலன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. வரமிளகாய் ஒரு 2 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன். இது வந்து காரம் அதிகமாக இருக்குங்களா சார், கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல பச்சை மிளகாய் வேணுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு 10 மிளகு, ஒரே ஒரு சின்ன பட்டை, ஒரு கிராம்பு, இவ்வளோதாங்க போட்டேன், அதிகமாக போடலை. ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, சாரி பூண்டு இஞ்சி இல்லை பூண்டு மட்டும்தான் 4-5 பல்லு தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா, கொஞ்சம் மேலே இலை. ஏன்னா இந்த பட்டையும் கிராம்பும் சும்மா கொஞ்சம் வாசத்துக்காக போட்டிருக்கிறேங்க. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்களா? நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆகிற மாதிரி விட்டுருக்குறேங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. நெய் இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுதுங்க. இப்போ இந்த பொருள்லாம் போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினா போதுங்க. அது தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த பொடி வகையிலும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க, தக்காளி வெங்காயமெல்லாம். இப்போ நம்ம ஊற வச்ச வெந்தயத்தை போட்டுக்கலாங்க. இந்த வெந்தயத்தில் வந்து இருக்கிற தண்ணி ஒரு 1/4 டம்ளர் இருக்குங்க. அரிசியும் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. இப்போ நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேங்க. ஸோ 1க்கு 3. எங்கள் வீட்டு அரிசி வந்து பழைய அரிசி, அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி அரிசி தண்ணி ஊற்றுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏன்னா 3 டம்ளர்னால் நான் இந்த டம்ளரில் 2.75 ஊற்றிருக்கிறேங்க. தண்ணி 2.75. இந்த வெந்தயத்தில் ஊற வச்சோம் இல்லைங்களா, அதில் ஒரு 1/4 டம்ளர் ஆச்சு. ஸோ டோட்டலாக 3 டம்ளர் தண்ணி. நீங்கள் புது அரிசியாக இருந்தால் 2.5 மட்டும் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. நான் கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா எண்ணெய் ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போவே போட்டுருங்க, நல்லா பொரிஞ்சிரும். நான் வந்து தூள் பெருங்காயம் தான் போடுறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா கலக்கி விட்டு இப்போ நம்ம குக்கர் தட்டை வச்சு மூடி ஒரு 3 விசில் விட்டுலாங்க, போதும். நீங்கள் குக்கரை மூடி போடும்போது உப்பு, உரப்பு இதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நெய் இருந்தால் நான் ஊற்றுற மாதிரி முதல்லையே ஊற்றுங்க. அப்படி இல்லைனாலும் இப்போ நெய் ஊற்றி கொஞ்சம் கிளறி வச்சுக்கலாம். விசில் அடங்கிருச்சுங்க, குக்கர் விசிலு. நம்ம திறந்து பார்க்கலாங்களா? சூப்பராக வந்துருக்குதுங்க. உதிரி உதிரியாக சாப்பாடும் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்குது, அடியில் பிடிக்கவே இல்லை. சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நீங்கள் தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். அதேமாதிரி வெந்தயத்தை வந்து ஊற வைக்காமல் போடாதீங்க. நான் ஊற வச்சு தான் போடணும். ஏன்னா ஊற வைக்காமல் போட்டிங்கன்னா லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். இப்படி இருக்கிறப்ப எதுவும் கசப்புத்தன்மையெல்லாம் இருக்காது. வெந்தயம் சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் வாசம் பார்த்தீங்கன்னா கம்ம கம்மன்னு வெந்தயம் வாசம் வருது. நீங்கள் தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சு சாதத்துக்கு வந்து கரெக்டாக தண்ணி மட்டும் வச்சுருங்க. அதேமாரி வெந்தயம் மினிமம் ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே போதும். அப்படி நான் சொன்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, உங்களுக்கும் சூப்பராக வந்துடும். நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு வெந்தயம் தான். அப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கும் வெந்தய சாதம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை அப்படி லஞ்ச் பாக்ஸில் எல்லா சாதம் மாதிரி இதையும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது வளர்கிற குழந்தைங்களுக்கு. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.